தாம் செய்யர் யானை கட்டி சேர்கொலச்சு குண்டு மல்லி நாத்து நட்டு குண்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே குண்டு மல்லி உனக்கு தானம்மா. தாம் செய்யர்
செய்யார் குதிரை கட்டி சேர் குழைச்சு குண்டு மல்லி நாத்து நட்டு குண்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்யர் வெள்ள கோயில் போய் வந்தேன் வெள்ளரளி வாங்கி வந்தேன் வெள்ளரளி உனக்கு தானம்மா எந்தாயே வெள்ளரளி உனக்கு தானம்மா. தாம் செய்யர்
செய்யார் ஆத்துல தான் தண்ணி வர அடுக்கரளி மிதந்து வர அடுக்கரளி உனக்கு தானம்மா எந்தாயே அடுக்கரளி உனக்கு தானம்மா.
தாம் செய்யர் முத்தூரு சந்தையில முத்து மாலை வாங்கி வந்தேன் முத்து மாலை உனக்கு தானம்மா எந்தாயே முத்து மாலை உனக்கு தானம்மா. தாம் செய்யர்
செய்யார் குளத்துல தான் தண்ணி வர குண்டு மல்லி மிதந்து வர குண்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்யர் பழனி மலை போய் வந்தேன் பாவங்களை போக்கி வந்தேன் பழனி மலை ஆண்டவன் தானே எந்தாயே எப்போதும் துணை இருப்பாரே. தாம் செய்யர்
செய்யார் பழனி மலை சரலிலே பாரிஜாத பூவெடுத்து பாரிஜாதம் உனக்கு தானம்மா எந்தாயே பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
தாம் செய்யர் தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானா தானானே நானே நன்னா.